ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம், அத்தியாயம் சகுனம் நிமித்தம். ஜோதிஷ சாஸ்திரத்தில் சம்ஹிதா ஸ்கந்தம் என்று ஒரு பிரிவு இருக்கிறது என்றேன் அல்லவா? ஜலம் எங்கே ஓடுகிறது, பூமிக்குள் நதி அண்டர் கரண்டாக எங்கெங்கே போகிறது, உள்ளே ஜலம் இருப்பதற்கு மேலே என்னென்ன அடையாளங்கள் இருக்கும் என்பவைகளைப் போன்ற பல விஷயங்கள் அதில் சொல்லப்பட்டிருக்கின்றன. வாசனை திரவியங்கள் செய்யும் விதம், வீடு கட்டும் அளவு, சகுன சாஸ்திரம், நிமித்த சாஸ்திரம் முதலிய எல்லாம் இந்த சம்ஹிதையில் சொல்லப்படும். சகுனம் வேறு, நிமித்தம் வேறு. நிமித்தம் என்பதுதான் வரப்போவதை ஏதோ ஒரு தினுசில் அடையாளம் காட்டுவதற்கு பொது பெயர். அதில் ஒரு வகையே சகுனம். சகுனம் என்பதற்கு பக்ஷி என்று அர்த்தம். பட்சிகளால் ஏற்படும் நிமித்தங்களுக்குத்தான் சகுனம் என்று பெயர். உலகத்தில் ஒன்றுக்கொன்று சம்பந்தமில்லாத வஸ்து ஒன்றுமில்லை. நடக்கும் காரியங்களும் அப்படியே. சரியான கணக்கு தெரிந்தால் எல்லாம் தெரிந்து கொள்ளலாம். உலகத்தில் நடப்பவையெல்லாம் ஒரே ஒருவருடைய ஆக்ஞையால் தான் நடக்கின்றன, ஒரே கணக்காக நடக்கின்றன. அதனால் ஒரு காரியத்தை கொண்டு மற்ற எல்லாவற்றையும் கண்டுபிடிக்கலாம். கைரேகை, ஆரூடம், கிரகநிலை முதலிய எல்லாம் ஒன்றுக்கொன்று சம்பந்தம் உடையவனாகவே இருக்கின்றன. எல்லாம் நிஜம்தான். இவற்றில் ஒன்றே நிமித்தம், அதில் ஒரு அங்கமே சகுனம். ஒரு பட்சி வலமிருந்து இடம் போனால் இன்ன பலன், இன்ன பட்சி கத்தினால் இன்ன விளைவு ஏற்படும் என்று சகுன சாஸ்திரம் கூறும். நிமித்தம் என்பதிலேயே நாம் சகுனம் பார்ப்பது என்று சொல்வதில் உள்ள மற்ற எல்லாம் வரும். ஓமன் என்று பொதுவாக சொல்வது நிமித்தம்தான். கீதை ஆரம்பத்தில் நிமித்தானிச பஸ்யாமி விபரீதானி கேசவ என்று யுத்தம் ஆரம்பிக்கும் முன் அர்ஜுனன் சொல்கிறான். கெட்ட சகுனங்களை பார்க்கிறேன் என்று நாம் சொல்வதைத்தான் விபரீதமான நிமித்தங்களை பார்க்கிறேன் என்கிறான். அவன் நிமித்தம் என்பதுதான் சரி. நாம் சகுனம் என்பதே நல்லது அல்லது கெட்டதற்கு சூசகமான பொது பெயர் என்று நினைப்பது தப்பு. இந்த சூசகங்களில் பட்சிகளால் விளைவது மட்டுமே சகுனம். ஒரு பூனை குறுக்கே போனால் அது நிமித்தம், கருடன் குறுக்கே போனால் அது சகுனம். பிற்பாடு பகவானும் அர்ஜுனனிடம் நிமித்தத்தை பற்றி சொல்கிறார். நிமித்தமாத்திரம் பவ சவ்யசாசின்.
சத்துருக்களை வதைப்பதாவது அதனால் பாவம் வருமே என்று அழுத அர்ஜுனனிடம், இந்த யுத்தத்தில் இவர்கள் வதைப்பதற்காக நான் ஏற்கனவே சங்கல்பம் பண்ணியாகிவிட்டது, அதனால் இவர்கள் இப்போதே செத்து போனவர்கள்தான், இவர்களை கொல்பவன் நான் தான், நீ வெறும் கருவி மாத்திரமாக இரு என்று பகவான் சொல்கிற போது நிமித்த மாத்திரம் பவ என்கிறார். அதனால் நிமித்தம் என்பது அதுவே பலனை உண்டாக்குவதில்லை, இன்னொன்று நிச்சயம் பண்ணிவிட்ட பலனை அது வெளிப்பட தெரிவிக்கிறது என்றே ஆகிறது. இதேபோல் நம்முடைய பூர்வ கர்ம பலனைத்தான் நிமித்தங்கள் யாவும் தெரிவிக்கின்றன. சுருக்கமாகச் சொன்னால் மூன்று ஸ்கந்தங்களில் பொதுவாக கணிதத்தையும் கிரககதிகளையும் சொல்வது சித்தாந்தம். தனித்தனியாக மனிதனுடைய சுக துக்க பலனை சொல்வது ஹோரை அல்லது ஜாதகம். ஹோராவிலிருந்து தான் ஜாதகமே ஹாரஸ்கோப் எனப்படுகிறது. மிச்சம் உள்ளவையெல்லாம் சம்ஹிதை. இத்துடன் சகுனம் நிமித்தம் என்ற இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.